எனக்கு மல்லிகை பூ பாத்தி கட்டி ராஜா எனக்கு மஞ்சள் மணக்கலையே, ஏ சீமா எனக்கு மஞ்சள் மணக்கலையே, என் மாங்கல்யோ நிலைக்கலையே.
மஞ்சள் மணக்கலையே
ராஜா
எனக்கு மஞ்சள் மணக்கலையே, என் மாங்கல்யோ நிலைக்கலையே.
ஏ சீமா என்ன குங்குமத்தாலங்கரித்து, ஐயா என்ன குங்குமத்தாலங்கரித்து, எனக்கு குண்டு மல்லி பாத்தி கட்டி
குங்குமத்தால் அலங்கரித்து என்னை குங்குமத்தால் அலங்கரித்து கொடிமல்லி பாத்தி கட்டி.
சீமா எனக்கு குங்குமம் நிலைக்கலையே, இந்த பாவிக்கு குங்குமம் நிலைக்கலையே, எனக்கு கொடி சனம் சேரலையே. சீமா ஏ ராஜா, ஒரு பொண்ணுக்கு அழகு எதியா? பூ மட்டும்தான் ஒரு பொண்ணுக்கு அழகு. அந்த பூ மட்டும் எடுத்துட்டா அந்த பொண்ணுடைய நிலைமை என்ன தெரியுமையா? எங்கெல்லாம் போகும்போது அந்த பாய் முடிச்சு வரான்னு சொல்லுவாங்களே, இந்த பாய் கடைசி நான் இப்படிதான் இருக்கணுமே சீமா. எனக்கு மாலை மடி மேல, ஐயா எனக்கு மாலை மடி மேல, என் மாமனாரி திண்ணையிலே. ராஜா என் மலைய கயிட்டுறாங்க, ஐயா என் மாலைய கயிட்டுறாங்க, என் மாமனார கூப்பிடுங்க.
என் மாலைய கழட்டுறாங்க, மாலைய கழட்டுறாங்க, என் மாமனாரே கூப்பிடுங்க.
சீமா, எனக்கு அண்ணன் தம்பி யாரும் கிடையாதுயா. இந்த பாய் ஒரு அனதியா. எனக்கு அண்ணன் தம்பி இருந்தா எப்படி எனக்கு திருமணம் செய்து கண்களில பார்த்து எனக்கு எப்படி எல்லாம் வரிசை வைப்பாங்க தெரியுமா சீமா? எனக்கு அண்டாவில் வரிசை வரும் ஐயா, எனக்கு அண்டாவில் வரிசை வரும். என் அண்ணன் கோடி முன்ன வரும். ராஜா, நான் அண்ணன் இல்ல பாவி ஐயா, யாசிமன் அண்ணன் இல்ல பாவி ஐயா, நாடுதான் மடிரையா. சாமி, எனக்கு அண்ணன் இல்ல விட பரவாயில்லையா, கூட பிறந்த தம்பி இருந்தா கூட எனக்கு எப்படிதான் சீர் செய்திருப்பான் தெரியுமையா? எனக்கு தவளையில வரிசை வரும் ஐயா, எனக்கு தவளையில வரிசை வரும். என் தம்பி கோடி முன்ன வரும்.
தவளையில அரிசி வரும், எனக்கு தவளையில அரிசி வரும், தம்பி கோடி முன்ன வரும்.
ஐயா, நான் தம்பி இல்ல பாவி ஐயா, யாசிமனா தம்பி இல்ல பாவி ஐயா, நான் தத்தளித்து மடி இரண்டா. ஐயா, இந்த பாய்க்கு அண்ணன் தம்பி கிடையாது.
அன்பு கலை உள்ளங்களே, இந்த இனிய வேளையிலே இதே கிராமத்தில்
எனக்கு வடக்கே வெகு தூரம் ஐயா, எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வழையிலே சாதம் வரும். ஐயா, எனக்கு வடக்கே யாரும் இல்லை இந்த பாவிக்கு வடக்கே யாரும் இல்லை, என்னவா என்று அழைப்பதில்லை. ராஜா, எனக்கு தெற்கே வெகு தூரம் ஐயா, எனக்கு தெற்கே வெகு தூரம், எனக்கு தையிலே சாதம் வரும் ஐயா, எனக்கு தெற்கே யாரும் இல்லை ஐயா, எனக்கு தெற்கே யாரும் இல்லை, என்ன தேடி வர ஆளும் இல்லை. அம்மா கண்ணம்மா, என் கணவர் நீ செத்து இருந்து என் கணவருக்கு துணையா நீ கூட போயிருக்கம்மா, என் கணவருக்கு ஆதரவா போயிட்டியா தாயே. அம்மா, நான் கட்டி தயிர் எடுத்து அம்மா, நான் கட்டி தயிர் எடுத்து நான் கை கொண்டு மத்தெடுத்த அம்மா, நான் சாஞ்சி கடையும் போது என் தாய, நான் சாஞ்சி கடையும் போது எனக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா. அம்மா கண்ணம்மா, இது யாரு விட்டு சங்குனா அம்மா, இது யாரு விட்டு சங்குனா உன் தாய் வீட்டு சங்குன்னு அங்கே தகுந்தவங்க சொன்னாங்களே. ராஜா, நான் காக்காயா கத்திரையே ஐயா, நான் காக்காயா கத்திரனே, உன் காதிலதான் கேட்கலையா. சீமா, நான் கத்துறது காதுல கேட்கலையா. நான் பெண்ணா பிறந்த கொல்ல ஐயோ, நான் பெண்ணா பிறந்த கொல்ல பிடி மன்னனா பிறக்கலையா. ஐயா, நான் மண்ணா பிறந்திருந்தா, நான் மண்ணா இருந்திருந்தா, நான் புள்ள மலைச்சிருப்பேன். என்ன மாதிரி வந்து சீமா, இப்படி என்ன நடுமதியை விட்டுட்டு போயிட்டீங்களே ராஜா. இந்த பாவி செய்தி வச்ச திருமணத்தை பாத்தீங்களே சீமா, இந்த உலகத்துல உன்னை பிரிஞ்சு எப்படியா நான் வாழ போறேன்? உன்னோட சேர்ந்து எப்படியா இருக்க போறேன்? அம்மா, ஓடக்கரம் மண்ணெடுத்து ஒவ்வொரு செய்தி வச்சே, ஓடமெல்லாம் தண்ணீர் வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன அம்மாவே? கண்ணம்மா அம்மா.
ஓடக்கிற மண் எடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன். ஓடமெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சது என்ன ராசாவி, ஏ ராசாவி,
ஓடக்கர மண்ணெடுத்து ஒவ்வொரு செய்தி வச்சே, உடம்பெல்லாம் தண்ணீர் வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன அம்மாவே?
ஏ ராசாவி.
கண்ணம்மா மனப்பருத்தம் பார்த்து வச்ச மாலை ரெண்டு வாங்கி வந்தேன். மனப்பொருத்தம் பார்த்து வச்ச மாலை ரெண்டு வாங்கி வந்தேன். உன் வழியை நேர்ந்ததையா ஏ ராசாவி, உன் வினைய தீரேலையா. ஏ ராசாவி, உன் வினைய தீரேலையா.
ஓடக்கிற மண் எடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன். ஓடமில்லா தண்ணீர் வந்து உன்னை மட்டும் பிரிச்சது என்ன ராசாவி, ஏ ராசாவி.
நான் படித்தா ஐயா பகல் கனவி என் பாயெல்லாம் எனக்கு
நான் படித்தா பல நினைவு வாயெல்லாம் கண்ணீரு.
படித்தா ஐயா பகல் கனவி என் பாயெல்லாம் எனக்கு எடுத்து சொல்ல யாரும் இல்லையே, எனக்கு ஆதரிக்க ஆளும் இல்லையே.
எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? ஏ ராசாவே, எடுத்து சொல்ல யார் இருக்காங்க?
இந்த பாவி ஆண்டாண்டு தோறும் அழுத புரண்டாலும் மாண்டவ திரும்புதோடு கூறுவலையா. உன்னை காலம் இதை வச்சு இந்த பாவி கதினாலும் மீண்டும் நீ உயிரோடு வர பத்தே கிடையாது ஐயா.
யாரோ பெற்ற மகன், என் மகனை பெற்ற தாய் இருந்தாலே இப்படி ஒரு பாட்டு பாடி எல்லோரும் மனதையும் உருக வைத்திருக்க மாட்டாள். ஆனால் ஐயோ பாவம், யாரோ பெற்ற பெண் செத்த பெண்ணிற்காக தாலி கட்டி என் மகனுக்காக இப்படி கத்தி கதறுகிறான். மகளே, என் மகன் சொர்க்கம் போவதற்கென்றே இப்படி ஒரு திருமணத்தை முடித்தேன். ஆனால் உன் வழியை பார்த்து நீ போ, என் மகனை கொண்டு போய் நான் சுடலில் அடக்கம் செய்ய தூக்குடா போன.
ஐயா
என்னம்மா,
என்ன எப்படி கைத்து மாலையை சுடி மாங்கலத்தை சுற்றி கொண்டனோ அப்போதே இவர் உன்னுடைய மகன் கிடையாது ஐயா, என்னுடைய கணவர். என்னுடைய கணவரை எரிப்பதும் புதைப்பதும் அது என்னோடு போகட்டும் ஐயா. என்னை விட்டு விடுங்கள, என்னுடைய கணவர் என்னோட விட்டு விடுங்கள் ஐயா, விட்டு விடுங்க.
இருபத்தைந்து வருடமாகவே என்னுடைய அன்பு மகனை ஒரே ஒரு மகன் என்று இந்த மதிமதமான சாம்பிராயத்துக்கு நான் வளர்த்து வந்தேன். செத்த பிறந்திற்காக சொர்க்கம் போவதற்கென்று இப்படி ஒரு திருமணம் செய்தேன். செத்த பிறத்தை திருமணம் செய்து எரிப்பதோ புதைப்பதோ என்று கூறுகின்றாயே மகளே, நீ மட்டும் என் மகன் உயிரோடு இருந்து திருமணம் செய்திருந்தால், என் குடும்பத்திற்கு குத்து விளக்கு ஏற்றி இருந்தால், உன்னை என் குடும்பத்திற்கு வந்து தெய்வம் என்று நினைத்து நினைத்திருப்பேன் அம்மா. மாசற்ற மாணிக்கமே, மாதர்குல மணி விளக்கே, பெண் குலத்தில் பிறந்த ஒரு பொன் விளக்கு அம்மா, ஒரு பொன் விளக்கு அம்மா. என் கடமை முடிந்து விட்டது. எரிப்பதோ புதைப்பதோ உன்னுடைய விருப்பமாகட்டும். என் மகனை நீயே வைத்து பாதுகாத்துக் கொள்கிறேன்.